அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை பணிந்து வணங்கி, சர்வலோக சித்தர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி, குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி, இன்றைய தினம் மகா சித்த புருஷர் போக மகரிஷியின் ஜென்ம நட்சத்திர திருவிழா கொண்டாட்டத்தினை யாம் துவங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான மதிய வணக்கம். பஞ்சத்துக்கு பரதேசியா காவி உடைய கட்டிக்கிட்டு ரோட்ல போய் புரண்டுகிட்டு, இல்லைன்னா கோயில் குளத்துக்கு போயிட்டு வேர்வை துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு குளிக்காம அங்கே இருந்து பஸ்ஸில் 5 மணி நேரம் படிக்கட்டுலயே உட்காந்துக்கிட்டு போய் மலைக்காடு ஏறி மலையை சுத்தி, இதுதான் ஆன்மீகம்னு நீங்களாம் நினைச்சிக்கிட்டு இருப்பீங்க. சித்தர்கள்னா உடனே இப்படிதான் நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கலாம். பட் சித்தர்கள் சத்தியமா அப்படி கிடையவே கிடையாது. நான் வேணா நிரூபிக்க தயார். அகத்தியர் 12,000த்துலயும் சரி, போகர் 7,000த்துலயும் சரி, நான் உணர்ந்த சித்தர்கள், நான் கடந்த நான் நிலையில் நான் உணர்ந்த சித்தர்களும் யான் உணர்ந்த இறையும் ரிச்சானது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அந்த அற்புதமான விஷயத்த நம்மளும் அந்த அற்புதமான ரிச்சான ஒரு தருணத்துல நீங்களாம் அதை பெறணுங்கிறதா என்னுடைய நோக்கம். நான் எனக்கு வந்து சாதாரணமா ஒரு கோயில் மண்டபத்துல நடத்தலாம் அந்த நிகழ்ச்சியை, ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி போட்டு இதை நடத்திட்டு போகலாம். கடமைக்கு வந்து பேர் புகழ் வாங்கினா கடமை நடத்த.
ஆன்மீகத்துக்குண்டான ஒரு புரிதலும், ஆன்மீகம்னா என்ன, கோவில்னா என்ன, எல்லா விஷயங்களுமே, முதல் லைஃப்ல எப்படி மேனேஜ் பண்றது, எல்லா விஷயங்களுமே ஒரு மாற்றத்தக்கதா இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாரையும் போல யூஸ்வலாக நம்மளும் நானுமே எனக்குள்ள என்னமோ ஒரு தேடல் இருந்தது, குரு வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா குருவோட முக்கியத்துவம் இல்லாம யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது.
குரு எந்த அளவுக்கு இருக்கணும், குரு யாரா இருக்கணும் அப்படிங்கிறத நான் மாணிக்க வாசகர் வந்து எப்படி தேடினாரு, எப்படி கிடைச்சாரு அவருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்து நான் அந்த வீடியோவை நிறைய பார்த்து பார்த்து அப்புறமா தான் நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த குருமகான் கிடைச்சாரு. இந்த நம்ம ஞானி பிருந்தாவனர்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு கோவில்னா என்ன, தெய்வம்னா என்ன, கடவுள்னா என்ன, தெய்வங்கள் எதுக்கு படைக்கப்பட்டாங்க, கடவுள்கள்னா என்ன செய்யணும், அவங்களுடைய பணி என்ன, இறைவன் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர், நம்ம மக்களுக்கு அவர் எவ்வளவு செய்யணும், ஐ மீன் மனித இனத்துக்கு அவர் எவ்வளவு செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து புட்டு புட்டா வச்சது நம்ம ஐயா ஞானி பிருந்தாவனர் இருப்பாங்க. அதே போல சித்தர்கள் யாரு, சித்தர்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும், எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே அப்படியே பண்றதா, ஒரு சரீரம் இந்த தேகம் எந்த அளவுக்கு இருக்கணும், எப்படி போற்றி காக்கப்படணும், அந்த உடலுக்கு உண்டான உயிர் எங்க இருக்கு, அந்த உயிரை எப்படி உணரணும், இறை சக்தியை எப்படியெல்லாம் நம்ம உணர முடியும், இறைவனுடைய பேராற்றல் என்ன அப்படிங்கிறத பூராத்தையும் எடுத்து சொன்னது நம்ம சித்தரையா ஞானி பிருந்தாவனர் தான். அது மட்டும் இல்லாம இப்ப பக்தி மார்க்கம், ஞான யோக மார்க்கம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதுல நம்ம போயிட்டு நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாம் செட் ஆகுமா அப்படின்னா ரொம்ப சிரமம். அப்ப இதுலயும் நம்ம ஓரளவுக்கு இருக்கக்கூடிய இக வாழ்க்கையிலேயே இருந்தபடியே அப்படியே எப்படி ஆன்மீகத்துல எடுத்துட்டு போயிட்டு அதை எப்படி சாதிக்கிறது, ஒரு மரணமில்லா பெருன்ப பெருவாழ்வை எப்படி அடையிறது. இப்ப நம்ம குருமகான் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார் நிறைய விஷயங்கள்ல, அவருக்கே ஏகப்பட்ட குருமகான்கள் இருக்காங்க. மதம் கடந்ததுதான் ஞானம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி மதம் கடந்து ஞானத்தை அடைஞ்சு நமக்கு அதே ஞானத்தை நம்மளும் உணரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நமக்கு எல்லா விஷயங்களுமே கொடுத்துருக்காரு. இப்ப நீங்க யூடியூப்லயும் வலைதளத்துல நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா ஐயாவுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சும் எடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு அற்புத சித்தர் சிகிச்சையா இருக்கலாம், சூட்சம சித்தர் சிகிச்சையா இருக்கலாம், மந்திர சித்தர் சிகிச்சையா இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோல நீங்க போய் பாத்தீங்கன்னா உடலை பேஸ் பண்ணியும் உயிரை பேஸ் பண்ணியும் ஒவ்வொரு விஷயங்களையும் இன்ச்சு இன்ச்சா கொடுத்திருப்பாரு. அவ்வளவு விஷயங்களை நம்ம சூட்சமங்களை சித்தர்கள் கூறிய பரிபாஷைகளை உடைச்சு கொடுத்திருப்பாரு. இது வரைக்கும் நீங்க எங்க போய் அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, எந்த கிளாஸுக்கு போயிருந்தாலும் சரி, உங்க ஒருத்தரால கூட கிடைக்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்டா கொடுத்திருக்காரு நம்ம ஐயா. சரி, அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வெங்கடாச்சலபதியா இருக்கட்டும், வெங்கடாச்சலபதினா அவர் யாரு? பெண், கடம், ஜலம், பதி பிரிச்சு உடைச்சு போறாதே கொடுத்தாரு. அண்ணாமலையார்னா 8க்கு 2 ஆ ஊ, அதை எப்படி சொல்றது? அந்த அளவுக்கு அது எப்படி தெரியணும் ஃபர்ஸ்ட். அப்போ ஒரு திருத்தலத்துக்கு போனா யாரை எப்படி கும்பிடணும், எல்லா விஷயங்களுமே உடைச்சு கொடுத்தவர் ஐயா தான்.
சரி, நம்ம குருமகான், அவருடைய குருமகான் இருக்கார் இல்லையா, போகர். போகர் தாத்தா எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத உங்களுக்கு ஏற்கனவே 15 சித்தர்கள்ல ஒருத்தரா போற்றக்கூடியவர், போற்றப்பட இருக்கிறவர். அவர் தான் நம்ம பழனியில வந்து நவபாசான சிலைகளை 9 பாசானங்களையும் முறிச்சு அதை மக்களுக்கு எப்படி பயன்படணும், அந்த சிலையிலிருந்து ஒரு உபதியோ ஒரு அபிஷேகங்கள் ஏதாவது நடந்தா அதன் மூலமா அவங்க எவ்வளவு பலனடைய முடியும், எதுக்காக கொடுத்தாரு, மனித இனம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆக மனித இனமாகிய நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் மனு நீசன்ல இருந்து மனு ஈசனா எப்படி மாறுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு தியானம்னா எப்படி பண்றது, தியானம் பண்றதுக்கு முன்னாடி வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கணும், வீடு எப்படி இருக்கணும், இல்லறத்துல இப்ப இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சமையல் பண்றதோ இல்ல மற்ற ஒவ்வொரு விஷயங்களோ வீட்டுல தூங்குறதோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி செய்யணும், எப்படி சாப்பிடணும் முத கொண்டு ஐயா ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துருக்காரு. நீங்க போய் ஐயாவோட வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி உட்காரணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், கை ஏன் இந்த அளவுல கொடுக்கப்பட்டது, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், பஞ்சபூதங்கள் எப்படி நம்ம உடல்ல இருக்கு, அது என்னவா வேலை செய்யுது, எல்லா விஷயங்களையுமே உடைச்சு கொடுத்துட்டாரு. அதாவது இதுக்கு மேல யாருமே சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் உடைச்சு கொடுத்துட்டாரு. இப்ப நம்ம அன்பர்களே சொன்னாங்க, ஒரு சந்தேகம் நம்ம போய் நிற்போம், அதை கேட்கலாமா அப்படிங்கிறதுக்குள்ள அதுக்கு உண்டான பதில் அந்த ப்ரோக்ராம் முடியும் முந்தே வந்துடும் எல்லாருக்குமே. நானே எழுதி போயிலாம் வச்சிருக்கிறேன், இதை இதை கேட்கணும் இதை கேட்கணும்னு நினைப்பேன், மறந்து போயிடுவேன். அப்படியே அங்க போனா ஆட்டோமேட்டிக்காவே எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே இது ஓப்பன் சேலஞ்சாக ஐயா கொடுத்துருக்கிறாரு. நீங்க வேணா பாக்கெட்ல எழுதி வச்சுட்டு வந்து உட்காருங்க, உங்க சந்தேகம் எல்லாம் தீருதா இல்லையாங்கிறது நீங்க முடிச்சு கிளாஸ் முடிச்சோடனே நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்ல,
ஸோ அந்த டைம்ல என்னோட ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னாங்க, சரி நான் ஒரு இடத்துல கூட்டிட்டு போவேன் வாங்க. Because அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணோம். ஆயுர்வேதா போனேன், அலோபதி போனேன், ஹோமியோபதி போனேன், இருக்கிற எல்லா இடத்துலும் போவேன், காசு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஆனா ஒரு ரிசல்ட்டும் இருக்காது. சரி, அப்ப அவரே வந்து கூட்டிட்டு போவாரு, எந்த ரிசல்ட்டும் இல்லாம வந்ததுனாலே ஆகலாம். அவர் கடைசி இதுதான் சொன்னாங்க, நான் ஒரு இடத்துல கூட்டிட்டு போறேன் வாங்க, வந்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது வந்து கொரோனா டைம், ஆக்சுவலி லாக்டவுன் முடிச்சு வந்த டைம். அப்பதான் ஐயாவும் ஆக்சுவலி மலேசியால இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் போகும்போது எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆஸ் யூஷுவல் ஒரு டாக்டரை பார்க்க போறோம், அவ்வளவுதான் என்னோட பர்செப்ஷனே, அவ்வளவுதான். போனோம் ஐயா கிட்ட ஃபர்ஸ்ட் போகும்போதே நான் சொன்னேன் ரெண்டு கம்ப்ளைண்ட். ஒன்னு, அப்பா போகும்போது எனக்கு வந்து அந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட் சொன்னேன், 18ல 10 காலி ஆயிடுச்சு, 10 டிஸ்க் கம்ப்ளைண்ட். ஸோ ஐயா கிட்ட போகும்போது நான் சொன்னேன் எனக்கு வந்து பேக் பெயின் ரொம்ப அதிகமா இருக்கு, 10 டிஸ்க் கம்ப்ளைண்ட்னு சொல்றாங்க. அடுத்த செகண்ட் நான் கொடுத்த ஒரு இதுன்னா, ஐயா எனக்கு வந்து செகண்ட் பேபிக்கு நான் ஒரு 2 இயர்ஸா ட்ரை பண்றோம், ஆனா எனக்கு வந்து பேபி வரல.
அப்ப ஐயா கூலா ஒரு இதுவும் இல்லாம முகத்துல எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் கொடுக்காம அவர் எனக்கு கொடுத்த சொன்னாங்க, 6 மந்த் வாங்கம்மா, ட்ரீட்மெண்ட் எடுங்க, நீங்க போகும்போது சந்தோஷமா போங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. சரி, ரொம்ப சிம்பிளா சொல்றாங்களே, அப்போ நீங்களானாலும் as a normal human being நமக்கு அவங்கள பத்தி ஒண்ணுமே தெரியல. அப்ப என்ன சொல்லுவாங்க, ஓகே ஃபைன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஹஸ்பண்ட் ரொம்ப நம்பிக்கையா இருப்பாங்க. சரி ஓகே ஃபைன், நான் ஹஸ்பண்டை நம்பிட்டேன், ஓகே எதுவும் நல்லா. ஆனா ஒரே வாட்டி ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் நல்லது, ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்துச்சு. ஐயா சொல்லிதான் அனுப்புனாங்க, பெயின் எல்லாம் அதிகமாகும், அதெல்லாம் பரவாயில்ல, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிதான் அனுப்புனாங்க. போனோம், ஐயா சொன்ன மாதிரியே பெயின் அதிகமா இருந்துச்சு. ஆனா ஸ்லோலி ஒரு மாசம், அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டே ஒரு 10-12 வருஷத்துக்கு அப்புறம் நான் பெயின் இல்லாம தூங்கினேன். எனக்கு அதுல ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுல நான் யார்கிட்ட அதான் சொல்றேன், எனக்கு ஐயாவை எனக்கு அப்போ கடவுளுக்கு மேல எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. ஸோ அப்போ ஃபோர்த்து மந்த் ஐயா கிட்ட 3 மந்த்ஸ் கண்டினியூஸா போனேன். ஃபோர்த்து மந்த் போகும்போது ஐயா வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் என்கொயரியில கேட்டாங்க, சரி என்ன எப்படி டேட் எல்லாம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு ஒரு இது சொன்ன உடனே ஐயா சொன்னாங்க, சரி நீங்க அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. நீங்களே நம்ப மாட்டோம், நான் அப்போ 3 மாசம் கன்சீவா இருந்தோம். எனக்கே தெரியல எனக்குள்ள ஒரு குழந்தை வளர்ந்துருந்துச்சுன்னு. அதை விட ஒரு கியூரியாசிட்டி என்னன்னா, இத்தனை வருஷமா, அதாவது நான் 10th படிக்கும் போதுல இருந்து ஒரு அஸ்ட்ராலஜரை, ஒரு ஜோல்சரை நான் பார்ப்பேன். அவர் சொன்னா எதை சொன்னாலும் நடந்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு. நம்பிக்கைன்னு இல்லை, அது வரைக்கும் நடந்தது. சோ அவர் சொன்னாங்க, இது வந்து ரொம்ப நல்ல டைமே கிடையாது, குழந்தைய உண்டாகக்கூடாது, குழந்தை வந்துருச்சுன்னா மென்டலி இஷ்யூஸ் இருக்கும், மென்டல் ரிட்டார்ட் ஆயிடும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சோ நான் கன்சீவா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு அழணுமா இல்ல சிரிக்கணுமா சந்தோஷப்படணுமான்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். Because ஐயா எனக்கு வந்து ஐயா சொன்ன வார்த்தை காப்பாத்தியாச்சு, ஆனா இவர் இப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. அதுவும் ஐயா கிட்டே சொல்லிட்டேன், ஐயா இந்த மாதிரி. ஐயா ஒரே வார்த்தை சொன்னாங்க, இது உங்களுக்காக, அதாவது ஒரு மனுஷனுக்கு வர்ற மாதிரி வரல, அது சித்தர்களோட ஆசீர்வாதத்துல பிறந்தது, அதனால நீங்க இதை பத்தி கண்டுக்கவே வேண்டாம், குழந்தை நல்லா பிறந்துரும், அதை பத்தி நீங்க டென்ஷனே ஆக வேண்டாம் அப்படின்னு. ஐயாவோட ஆசீர்வாதத்தால எனக்கு நார்மல் டெலிவரி, எனக்கு பேக் பெயின் என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு டெலிவரி டைம்ல அதுவும் எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. ஆனாலும் லாஸ்ட் மொமெண்ட் அவர்கிட்ட சைன் வரைக்கும் வாங்கியாச்சு சிசேரியன். ஐயா சொன்னாங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நார்மல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரே தான் சொன்னாங்க, ஒரு அந்த ஒரு டே, பர்டிகுலர் டே, வியாழக்கிழமை, பௌர்ணமி, மூல நட்சத்திரம் அப்படின்னு ஏதோ ஒரு பர்டிகுலர் டே. அதுவும் ஐயா கிட்டே கேட்டேன், ஓகே ஃபைன், அன்னைக்கு ஆகட்டும். அந்த ஏன்னா காம்ப்ளிகேஷன் இருக்கிறதுனால இன்டியூஸ்டு பெயின் தான். ஸோ அவரே சொன்னாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லபடியா போயிடும். அவர் கூலா சொல்லிட்டாங்க. அந்த டெலிவரி ரூம், லேபர் ரூம்ல போகும்போது கூட ஐயாவோட அந்த பஞ்சாட்சர மந்திரம் அது ஓடிட்டே இருந்துச்சு. அந்த 24 ஹவர்ஸ் நான் அங்க இருந்தது, 24 ஹவர்ஸ் அது ஓடிட்டே இருந்துச்சு. என் டாக்டர் வந்து கேட்டாங்க, ஏதோ ஒரு சத்தம் கேக்குது, என்னது அப்படின்னு. நான் சொன்னேன், அது அங்க இருக்கட்டும், ஒரு சக்திக்கு அப்படின்னு. கடைசி நிமிஷம் வரைக்கும் அது எனக்கு கை கொடுத்தது. எனக்கு அந்த கடைசி என் குழந்தையோட முகம் காட்டுற வரைக்கும், ஆக்சுவலி அதான் சொன்னேனே, அந்த குழந்தையோட முகம் பார்க்கும்போது நிஜமா சொன்ன அந்த நிமிஷம் ஐயாவே ஞாபகம் வந்துருச்சு. ஐயா முகம் பார்க்குற மாதிரி தான் எனக்கு அது இருந்துச்சு. Because எனக்கு தெரியல, ஒண்ணும் நடக்கவே நடக்காது, இன்னொரு பேபி உனக்கு இல்ல அப்படின்னு எழுதி நிறைய டாக்டர்ஸ், நான் போன இடத்துல எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் ஐயா எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டாங்க. இதுக்கு மேல நான் என்ன லைஃப்ல பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறத்துல இருந்து ஐயாவோட ஃபாலோவர் தான் நானும். அப்பத்துல இருந்து இதுக்கு முன்னாடி பேசினாங்க ஞானமணி சார் சொன்ன மாதிரியே நானும் வந்து ப்ரேயர் பண்ணுவேன். எனக்கு கேரளாவில் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அங்க வந்து இந்த சித்துவர்களை பற்றியோ இல்ல அப்படி இல்லை, அங்க வந்து பக்தி மார்க்கம் தான். சாமி கும்பிடுறோம், விளக்கு ஏத்துறோம், மந்திரம் சொல்ற இதெல்லாம் தான் அங்க நடக்கும். இங்க உள்ள மாதிரியும் இல்லை, என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இங்க வந்த பிறகு ஐயாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச பிறகு சார் சொன்ன மாதிரி அடிக்கடி ஒரு கேள்வி வரும். இதே மாதிரி கூட்டத்தோட கூட்டத்துல எங்கேயாச்சும் உட்கார்ந்துட்டு இருப்பேன், அந்த கேள்வி என் மனசுல இருக்கும். ஆனா அடுத்த நிமிஷம் ஐயா ஸ்டேஜ்ல உட்கார்ந்து அதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. சோ அதுக்கப்புறம் எனக்கு அதான் சொல்றேன், நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு பதில் வருது. இதுக்கு மேல நான் நம்பாம இருக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு விஷயம் கிடைக்கல.